Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார் என்று லூக்கா பதினான்கு பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரெண்டு நாள் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மனசே அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான் என்று பார்க்கிறோம். இதற்கு முன்பு அவன் தேவனுக்கு முன் தன்னை தாழ்த்துகிறதுக்கு பதிலாக தன்னை உயர்த்தினான். ஆண்டவர் துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்பின்படி அவன் மக்களை வாழ செய்து மாத்திரமல்ல, தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்துப்பட்ட வேலைகளையும் திரும்ப கட்டி தேவனுடைய ஆலயத்தில் பலியிட செய்தான் என்று பார்க்கிறோம். அசிரிய ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலினால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இருப்பினும் தன்னை உயர்த்தின அவன் தன்னை தாழ்த்தினபடியினாலே தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினதையும் அவன் கெஞ்சுதலையும் கர்த்தர் கேட்டு, பிரியமானவர்களே, மீண்டும் அவனை எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார் என்று பார்க்கிறோம். எனவே தேவன் உயர்வு தன்னைத்தானே உயர்த்துகிறவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் தேவன் கிருபையளிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே மனாசே தன்னை உயர்த்தின போது அவன் எல்லாவற்றையும் இழக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. மீண்டும் தேவனுக்குள் தன்னை தாழ்த்தின போது கர்த்தர் அவன் இழந்து போனதெல்லாம் திரும்ப அவனுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். எனவே நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகளையும் ஞானத்தையும் கிருபைகளையும் கொண்டு நம்மை மேன்மை பாராட்டாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் மேன்மை பாராட்டுவோம். தேவன் நமக்கு இல்லாத மேன்மைகளையும் நாம் இழந்து போன மேன்மைகளையும் மீண்டும் தேவன் நமக்கு தரவல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.